இன்றைக்கி வீடியோ சும்மா அப்படியே ஜாலியாக ஒரு டூர் தான். மாஸ் ரோஸ் டூர் கிடையாது. ஏன்னா இப்போ நம்ம ஸ்டாப் பண்ணியிருக்கோம் இல்லையா. எவ்வளோ பிளான்ஸ் இருந்தாலும் பட் எனக்கு அடினியமோ ரெயின் லில்லியோ இதனால தடைப்படுறதுனால இதை என்ன பண்ணிட்டேன், அப்படியே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டேன். எதில் தொடங்குறது எதில் முடிக்கிறதுனே தெரியப்பா, அந்த மாதிரி வந்து பூத்துருக்காங்கப்பா இவங்க எல்லாருமே சூப்பராக இருக்கானுங்க. இந்த பக்கம் எப்படி இருக்கானுங்கன்னா இந்த அடினியம் மதர் பிளான்ஸ் எல்லாம் ஃப்ளார் ஃப்ளார் அவ்வளோ ஃப்ளார். என்னென்னா அன்றைக்கி அந்த வீடியோ பண்ணோம்ல, அது பார்த்தீங்கன்னா நல்ல வரவேற்பு. இங்கே பாருங்க தங்கங்களா, இது பாருங்களேன் அடுக்கு. இது எப்பயோ ஏதோ விதை போட்டதோட இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடுக்கு இருந்தது, தலை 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 தலான்னு அப்படி வளர்ந்துருக்குது. சரி, அடினியம் கடை கடைன்னு என்ன சொன்னாங்கன்னா, அவ்வளோ அழகாக இருந்தது சிஸ்டர் உங்களோட அந்த வீடியோ, உண்மையிலே ரொம்ப அல்டிமேட்டு. ஸோ அது மாதிரி இன்னும் கொஞ்சம் டூர் மாதிரி போடுங்களேன்னாங்க. எனக்கும் பார்க்க ரொம்ப ஆசை. நம்மளோட சேனல்லையும் அது ஒரு சூப்பரான ஒரு இடம் பதிச்சு வச்சிருக்கட்டும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் அழகிகளை மட்டும் காமிச்சிட்டு போயிடுறேன். இங்கே பாருங்கள், கொத்து கொத்தாக பூத்துருக்கு. இதெல்லாம் என்ன வெரைட்டி சொல்லுங்கள், சூப்பராக இருக்குது. அப்படியே பஞ்ச் பஞ்சாக பூக்குது. பியூட்டிஃபுல் குட்டி பிளான்ட் தான். ஆனால் குட்டினா நான் ஓரளவு நல்லா இருக்குது. பட்டு இங்கே பாருங்கள், மற்ற மதர் பிளான்ட்ஸோட கம்பேர் பண்ணும்போது இது இப்படி இருக்குது. வித்தியாச வித்தியாசமாக இருக்கும்போது தூக்கி மதர் பிளான்ட்டுக்கு வச்சிடறேன்னு வைங்களேன். அதேமாரி இவங்க சில்வர் அவுட்லைன் தான். ஆனால் சில்வர் அவுட்லைன்னாலுமே இவங்க வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டுப்பா. சிங்கிள் பெட்டல்லே கோரல் கலரில் எப்படி நம்ம அடுக்கு கொடுத்தோம் அது மாதிரி இது வந்து சிங்கிள் பெட்டல் பியூட்டிஃபுல் ஒன். இது நம்மளோட அல்டிமேட் ஷர்பெட், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். Sherbet, okay, sherbet, S E R B E T. Okay, இங்கே பாருங்களேன், அதோட அந்த கலர் பின்னாடி அந்த ஆரஞ்சு இதுவும் முன்னாடி வந்து அந்த லைட் எல்லோயிஷ் ஆரஞ்சு இது எப்படி இருக்குது. நெக்ஸ்ட் இந்த அழகி, அப்பா வேற லெவல் தெரியுமா. இது ஒரு மாதிரி எதை பார்க்குறது எதை விடுறதுனே தெரிலன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான். இதெல்லாம் டிஸ்பிளே பண்ணணும்னு எனக்கு அவ்வளோ ஆசை. ஃபுல் டிஸ்பிளே இப்போ டேபிள் ரோஸ் பண்ணியிருக்க மாதிரி பண்ணி வைக்கணுன்ட்டு இப்படி நினச்சிட்டே இருந்தோன்னா ஒரு நாள் வந்து நடந்துடும். நானும் என்னோட ரொம்ப பெரிய வெல்விஷர் அவங்களும் நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் தான் வந்து அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நான் இது பண்ண நினைக்கிறேன் அது பண்ண நினைக்கிறேன் ஒன்று ஒன்றா அது பண்ண போகும்போது நான் சொன்னேன், நினைக்கணும் ஃபஸ்ட்டு. நம்மளோட யாரோ ஒரு லெஜெண்ட் கூட சொல்லியிருப்பாங்க, என்னென்னா நினைக்கிறதுல வந்து எப்போவுமே கஞ்சத்தனம் பண்ணக்கூடாது, திங்க் பிக் அப்படிங்கிறத அந்த மாதிரி போர்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. அதனால் நே அந்த எண்ணம் வந்தால் மட்டுமே தான் அதை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட்றது இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு அமையும். எண்ணமே வரலன்னா எப்படி நடக்கும்? அதனால் தங்கங்களா, நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ, நான்லாம் சில நாள் என்ன தெரியுமா பண்ணுவேன், அப்படியே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கிடைக்குதுன்னா கனவுலே வந்து உலகத்தை சுற்றுவேன், கனவுலே வந்து இதெல்லாம் பண்ணுவேன். அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அந்த மொமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா. அது மாதிரி அடினியம் எனக்கு ஃபுல்லாக வச்சு பார்க்கணுன்னு அவ்வளோ ஆசை இருந்தது, நிறைவேறிடுச்சு அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். இன்னும் இந்த மாதிரி டிஸ்பிளே பண்ணணும்னு நினைக்கிறோம், பண்ணுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் நம்மளுக்கு இருக்குது. இது தெரியுதுங்களா தங்களா, லிப்ரண்ட் வெரைட்டி சூப்பராக இருக்குது பாருங்கள். லிப்ரண்ட்டுப்பா வேறு லெவல் பியூட்டி. இதுதான் அந்த பேர் தெரில தெரிலன்னு சொல்லிட்டு இருந்த வெரைட்டி ரைட்டா? லிப்ரிண்ட்லேயே வந்து கொஞ்சம் மாறி வந்தது இது. அப்பப்போ சீதோஷ நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறும்ல அந்த இது. அச்சோ நம்ம பார்பி அழகாக இருக்குது பார்பி. இங்கே பாருங்க, கொத்து கொத்தா சூப்பராக பூத்துருக்குல. அது மாதிரி இந்த மிராண்டா கலர்ஃபுல் இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருப்பாங்க பாருங்கள். உள்ளுக்குள்ளே வந்து இப்படி இருப்பாங்க, வெளியில் வந்து இந்த மாதிரி. நம்ம தங்கங்கள் நிறைய வரவேற்பு. சேல் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கூட இல்லை, ஒரு ஒரு டூ செகண்ட்ஸ் அந்த மாதிரி இல்லை. ஜீபும்பா சேல், என் கஸ்டமர் ஒருத்தவங்க பேர் வச்சுருக்காங்க ஜீபும்பா சேல் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், ஜீபும்பா சேல் தான். அந்த மாதிரி இது பண்ண போகும்போது பார்த்திங்கன்னா எனக்கே வந்து ஒரு மாதிரி எல்லாருக்கும் கொடுக்கணும்னு தோணுது. பட் என்னென்னா இவ்வளோ பெரிய மதர் பிளான்ட் இதெல்லாம் பாருங்கள், பார்பி எவ்வளோ பெருசு இப்படி நீளமாக எப்படி வந்துருக்கு பார்த்தீங்களா. இந்த சயான்லாம் வச்சு நம்ம கிராஃப்ட் பண்ணி கண்டிப்பாக மினிமமாக ஒரு நூறு பேத்துக்காவது கொடுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ don't worry தங்கங்களா, ஐயோ கிடைக்கலையே அப்படின்னு. இது செங்கப்பொடி கலர் சொல்லுவேன்ல அதுமா, இது ஒரு சீசன் செம்மையாக கொடுத்துட்ருந்தோம். லிப் பிரிண்ட்டு இந்த பக்கம் ஒரு மதர் பிளான்ட்டு. ம் வா, இந்த சீட் பாட் பாருங்கள், நான் இது பண்ணாமல் விட்டுட்டேன், இது போட்டு வைக்காமல் விட்டுட்டேன். இந்த ஒயிட்டில் இதாக மாறுதுன்னு சொன்னாலும் அதான் இது. அதே மாதிரி டைகரும் அந்த மாதிரி தான். எதுவுமே ஒரு வெரைட்டி நம்ம இதில் காமிக்கிறோன்னா இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறது இல்லவே இல்லைங்க. கண்டிப்பாக இன்றைக்கி இல்லைன்னா நேற்றுக்கு வீடியோ சேல் போட்டு முடித்தோன்னா அஞ்சாறு புக் பண்ண தங்கங்களே ஒரு ஏழு எட்டு பேர் வந்து ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆனாங்க, போச்சு எல்லாம் வாங்க முடியல வாங்க முடியலன்னு. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை, கண்டிப்பாக வாங்கிக்கலாம். வா ஃபெராரி, இது ஒரு மதர் பிளான்ட் சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த வெரைட்டியுமே பியூட்டிஃபுல் ஒன். இது என்ன பேர் இப்போதைக்கு மறந்து போச்சு. இவங்கள பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இவங்க எல்லாமே மதர் பிளான்ட். வாவ், இந்த பியூட்டியை பாருங்கள், அழகு இல்லை, அழகு அழகு அழகு. இது வந்து கலர் சேஞ்ச் ஆன மாதிரி வருது. இந்த பக்கம் இப்படி இருக்குது, இந்த பக்கம் இப்படி இருக்குது. அப்படியே ஒரு ஆ ஆத்தடி பயந்துட்டேன் நான், என்னடா இந்த இது வந்து அதில் பூத்துருக்குதான்ட்டு. க்யூட்டாக இருக்குதுல்ல, குட்டி குட்டி லீவ்ஸு, அதில் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பூ. இதில் ரெண்டு மூணு பிளான்ட் இருந்துச்சு. ஏய் லிப் பிரிண்ட் இங்கே ஒன்று இருக்குப்பா, அங்கே பாருங்களேன். இது ஒரு மதர் பிளான்ட், நல்லா பெரிய மதர் பிளான்ட் இதெல்லாம். ஸோ நம்ம அப்புறம் என்னங்க கிராஃப்ட் பண்ணி கொடுக்க நம்ம ஏன் பயப்படணும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அங்கே பாருங்கள், கிராஃப்ட் போர்ஷன்ல இருந்தே ஒன்று ரெண்டு மூணு நாலு பெரிய மெச்சூர்டு இது. இதெல்லாம் ஹார்ட் ப்ரூன் பண்ணி வச்சா எப்படி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோலே கலர் சேஞ்சிங் வெரைட்டி. இந்த மாதிரி எல்லோ இருக்கும். But this is not Morena, this is not அந்த another one colour changing variety இருக்குல்ல, அது இல்லை, இது டிஃப்ரெண்ட். ஒரு மாதிரி நல்லா பெரிய ரோஸ் மாதிரி பெட்டல்ஸ் இப்படி வந்து இந்த மாதிரி மாறுறது. அப்புறம் இது நம்மளோட ஸ்லீப்பிங் பியூட்டி நிறைய பேருக்கு தெரியும். இது ஒரு பெரிய மதர் பிளான்ட்டு தான் இது. வாவ், இது வந்து இந்த டைகர் வெரைட்டிலே டிஃப்ரெண்ட்டான ஒரு இதுப்பா இது. லிப் பிரிண்ட்லேயே என்ன வரிசையாக வந்துட்டுருக்கானுங்க. இப்போ தான் இங்கே காமிச்சேன் அந்த லிப் பிரிண்ட் இங்கே இருக்கு பாருங்க. இது அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒன்று இருக்குது, ஏதோ தெரில, அது மேலே ஒரு பைத்தியம் பிடிச்சி போய் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். அது மாதிரி இப்போ எல்லோவில் கலர் சேஞ்சிங் காமிச்சேன்ல, அவங்க தான் இவங்க. ஜூலி ஒரு தங்கம் என் உயிர் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தாங்க. தங்கமே ஞாபகம் இருக்குது, நான் எடுத்து வச்சு தரேன். வாவ் ஏஞ்சலா, வாவ் ஏஞ்சலா சூப்பராக இருக்குது பாருங்க. அந்த ஏஞ்சலா பாருங்க. அந்த குட்டி வெரைட்டி காமிச்சேன்ல முதலே, அந்த வெரைட்டியில் உள்ளதுதான்ப்பா இது. இங்கே ஒன்று இருக்குது.
இது எப்படி பூக்க போகுது? இதுதான் அது. லீஃபை பார்த்தீங்களா டிஃப்ரெண்ட்டாக இங்கே பாருங்களேன், செம்ம இல்லை, செம்ம. பர்பிள் இந்த அழகிய வேரிகேட்டட் லீஃப் நான் காமிச்சு ஏற்கனவே. இதுவே ஒரு ஸ்பெஷல். அதில் வேரிகேட்டட் லீஃப் வேறு இன்னொரு ஸ்பெஷல் இல்லை. ரெட் சக்குரா சீடு பாடுக்காக வெயிட்டிங், எப்படா நீ மெச்சூர் ஆவ அப்படின்னு சொல்லிட்டு. அதுமாதிரி அக்கீரா பார்த்தீங்கன்னா வேறு லெவலுங்க, நல்லா ஹை ப்ளூமருங்க இந்த அக்கீரா, பூத்துட்டே இருக்குமா. ஷெர்பட் சொன்னேன் இல்லையா, அங்கே வந்து அந்த கொத்து கொத்து பூத்து இருந்ததில்ல, இதோட வே இதோட இதுவே வந்து இதுதான் பூக்கும். இதோட கஸ்டமர் லோக்கலில் இருக்காங்க எங்கள் ஊர்லேயே. அவங்க பார்த்தீங்கன்னா இது ஒரு தடவை ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு ஃபோட்டோ பார்க்கறதுக்கு. அதெல்லாம் ஒரு ஃபோட்டோகிராஃபர் வச்சு வீடியோ எடுத்தால் எப்படி இருக்கும், சூப்பராக இருக்குல்ல. எப்படி இருக்காங்க நம்மளோட ரெட் ஜுவல், சூப்பராக இருக்காங்களா. இது வந்து ஒரு சீட் க்ரோன் வெரைட்டிங்க. சீட் க்ரோன் வெரைட்டி ஏன் இதை மதர் பிளான்ட்டில் தூக்கி வச்சேன்னா, வேற லெவல் அழகி, அப்படியே சாலிடாக திக்காக அப்படியே கல் குண்டாட்டம் எப்படி வராங்க பாருங்களேன். ஒரு ட்ரீ மாதிரி ஆக்கணுன்றதுக்காக இவ்வளோ தூரம் கீழே ட்ரங்க்கு பாருங்கள், எத்தனை அடி, மோர் தென் த்ரீ ஃபீட்டுங்க. இதோட இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபீட்னா என்ன, மூணு ஸ்கேல் அளவு தானே, நல்லாவே தாராளமாக. அதுக்கு மேலே வந்து இது என்ன ஸ்பெஷல் இதில் நான் பார்த்தேன்னு பார்த்தீங்கன்னா, கலர் சேஞ்சிங், சிங்கிள் பெட்டலில் கலர் சேஞ்சிங். இங்கே பாருங்கள், இது ஒரு கலர், இந்த பக்கம் ஒரு லைட்டு மாதிரி வருதா, இது ரொம்ப ஷைனிங்காகவும் இருக்குது. அதனால் இதை பண்ணிட்டு எடுத்து வச்சுட்டேன் தனியாக. அப்படியே அவ்வளோ அழகாக இருக்குது. மேண்டரின் டக் இல்லை, என் ஃபோன் நான் ஃபோன் இது பண்ணணும்னு நினச்சாலும் ஃபோன் ஒத்துழைக்க மாட்டேங்குது. அடுத்து இந்த இது பாருங்களேன் வெரைட்டி, வா இது வேறு லெவல். ஆக்சுவலி இது வந்து மதர் பிளான்ட்டுக்கு எப்போவோ எடுத்து வச்சது. இதுவும் பாருங்கள் ஹைட்டை கிட்டத்தட்ட அதுக்கு ஈக்குவலாக வளர்ந்துதுங்க. பூ விழுந்துருச்சா? ஆமாம், இதுவும் ஒரு சூப்பர் கிராஃப்டட். இந்த இருக்குது இந்த பூ செடின்னு நினச்சேன். இங்கே பாருங்கள் டைகர் மாதிரியே இது ஒரு டிஃப்ரெண்ட் டைகர். இது சூப்பராக இருக்குதுல்ல. லக்கி ஸ்டார்லேயே டூ டிஃப்ரெண்ட் கலர்ஸ் பாரு எப்படி இருக்குன்ட்டு. நான் ஃபோன் ரொம்ப ஆயிடுச்சு. இது ஒரு அழகி. அப்படியே வந்தீங்கன்னா இந்த பக்கம் அந்த எல்லோலே வந்து இந்த வெரைட்டிங்க, கலர் சேஞ்சிங். இதெல்லாம் சேர்த்தாப்புல வைக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு எத்தனை இருக்குது அப்படிங்கிறதே தெரியும். மினியேச்சர் கிறிஸ்பம் செமையாக இருக்குல்ல. ஆ அப்புறம் மெயினாக நான் சேர்க்குறதுல வந்து ஒரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பூன் லீஃபில் அடுக்கு, ஸ்பூன் லீஃபில் சிங்கிள், ஸ்பூன் லீஃபில் டிஃப்ரெண்ட் கலர் பிளான்ஸ். கடவுளுக்கு சித்தமானா நான் நெக்ஸ்ட் இயர் அதெல்லாம் நான் ஷூ பண்ணலான்னு நினைக்கிறேன். வா, ராணி பிங்க்லேயே வந்து அடுக்கு சாலிடான பிங்க்கு, என்னோடய ஃபேவரட் வெரைட்டிங்க இது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது இதில் ஒரு கலர் சேஞ்சிங் வெரைட்டி இப்படி வருது, வந்துட்டு அப்படியே பிங்க் இப்படி கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள், தெரியுதுங்களா? இதுதான் ஆக்சுவலி அதோட பூவு, இதுதான் அதோட பூவு. ஆனால் வந்து இப்படி கலர் சேஞ்ச் ஆகுது. எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த வியூவில் பார்க்கும்போது எப்படி சூப்பராக இருக்கா, செம்மையாக இருக்குல்ல இந்த வியூவில் பார்க்கும்போது. ஓகே தங்கங்களா, நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு பார்க்குற வரைக்கும் ஹாப்பி கார்டனிங்.